அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்துல்லா, அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக ஒரு முக்கியமான இமேஜ் ஒன்று சமூக வலைத்தளங்களில் ஷேர் ஆகுது. ALL EYES ON RAFAH என்று சொல்லக்கூடிய ஒரு இமேஜ். கிட்டத்தட்ட 4 கோடி பேருக்கும் அதிகமானவர்கள் இந்த இமேஜை ஷேர் செஞ்சிருக்கிறாங்க. ஹேஷ்டேக்கும் ஷேர் ஆகி இருக்குது. அப்போ இந்த ALL EYES ON RAFAH என்ற அந்த இமேஜை உலகளாவிய அளவில் முஸ்லீம் அல்லாத காஃபிர் செலிபிரிட்டிஸ் கூட, சினிமா நடிக நடிகைகள் கூட, விளையாட்டு வீரர்கள் கூட, படித்தவர்கள், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப என்ன இந்த ALL EYES ON RAFAH என்று சொல்லக்கூடிய இந்த இமேஜ் எதை குறிக்குது, எதை பற்றி சொல்லுது என்பதை பற்றி நாங்கள் விளங்கி வச்சிருக்கணும். அது என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன்ல காசா பகுதியை சேர்ந்த ஈஜிப்து வழியாக காசாவுக்கு நுழையக்கூடிய நுழைவாயில் அமைந்த ஒரு சிறிய காசாவினுடைய பகுதி தான் ரஃபா என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல தான் தற்போது 15 லட்சத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. வீடு வாசலை திறந்து உறவுகள் இல்லாம ஆளாள் குமிஞ்சி யார் யாரோ சந்திக்கிறவங்க எல்லாம் உறவுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த 8 மாதங்களாக மிகப்பெரிய ஒரு ஜெனோசைட், இன சுத்திகரிப்பு பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இன சுத்திகரிப்புல பாலஸ்தீனத்துல பெரும்பாலான பகுதிகள் அழிந்து நாசமாக்கப்பட்டு விட்டது. மிகப்பெரிய அளவுல சேதம். அப்ப முஸ்லிம்கள் ஓரளவு தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தா இந்த ரஃபா என்ற பகுதி தான் இருக்குது. அது ஈஜிப்ட் நுழைவாயில் பகுதியை அவங்க எதுக்கு தெரிவு செஞ்சிருக்கிறாங்கடா, பாலஸ்தீன்ல காசால வடக்கு நுழைவாயில் பகுதியை இஸ்ரேல் முழு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள் எது வருவதாக இருந்தாலும் அவங்க உள்ள நுழைவிப்பது ரொம்ப ஒரு கட்டுப்பாடோட தான் நுழைவிக்கிறாங்க. அதனால ஈஜிப்து வாசல் வழியாக இருக்கக்கூடியதுதான் முஸ்லிம்களுக்கு ஆபத்து குறைந்த அளவில் இருக்கக்கூடிய விதத்தில் இருப்பதனால அந்த பகுதியில தான் பெரும்பாலான பாலஸ்தீனன் மக்கள் தற்போது தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன செய்யறான் இஸ்ரேல்காரன்? அவன் வந்து ஒரு தாக்குதலை நடத்துறான் இந்த ரஃபா என்ற பகுதிக்கு. இவ்வளவு தஞ்சம் புகுந்து ஷெல்டராக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, எல்லாமே நிராயுத பாணிகள், பொதுமக்கள், இடம்பெயர்ந்த மக்கள், அகதிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களையே தாக்கு வச்சு, அதாவது காசால ஏனைய பகுதிகளை தாக்கும் பொழுது பொதுமக்களை தாக்கினான். காரணம் கேட்டா என்ன சொன்னா, நாங்க பொதுமக்களை தாக்கல, ஹமாஸ் தீவிரவாதிகளை தான் தாக்கினோம் என்று காரணம் சொன்னான். அவங்க தான் பொதுமக்களை கேடயமா வச்சிருக்கிறாங்க என்று தப்பித்துக் கொண்டான், நழுவி கொண்டான். ஆனா இப்ப இவன் தாக்குதல் நடத்தினது ஹமாசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடமெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க பாலஸ்தீன அப்பாவி மக்கள் குமிந்திருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இலக்கு வச்சு தாக்குதல் நடத்துறான். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் காலியாகிறாங்க, மரணிக்கிறாங்க, சஹீதாகிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில ஐநா சபையிட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சர்வதேச உயர் நீதிமன்றமே தடை விதிக்குது. ரஃபா பகுதிக்கு ஒருபோதும் நீங்கள் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று தடை விதிச்சு 24 மணித்தியாலம் செல்வதற்கு உள்ளாகவே என்ன செய்தார்கள்? தாக்குதல் நடத்துறாங்க. எப்படிப்பட்ட ஆக்கள் என்று பாருங்க, எவ்வளவு மனித மிருகங்கள் என்று பாருங்க, எவ்வளவு சண்டித்தனம் பண்றான் என்று பாருங்க. சர்வதேச சண்டியங்கள் என்று சொன்னா இந்த இஸ்ரேல்காரன் தான், அவனுக்கெல்லாம் கட்டுப்பாடு இல்ல. இதுக்கு எதிராக பேசு, இந்தியால 4 பேர் சிக்கினான் என்று சொல்லி நம்மட தலையை உருட்ட வந்தீங்களடா, இதுக்கு எதிராக எவனாவது பேசுறீங்களா? அவன் வந்து பாதாள கோஷ்டிக்காரனும் போதை பொருள் கடத்துறவனையும் தவ்ஹீத் ஜமாத்துக்கு சம்பந்தப்படுத்த பாத்தீங்க, அவங்களுக்கு நமக்கு இந்த சம்பந்தமும் இல்லை. இவன் பச்சையா தீவிரவாதம் நடத்துறான். நிராயுத பாணிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதுதான் தீவிரவாதம். அந்த தீவிரவாதத்தை இஸ்ரேல் பச்சையாக செய்கிறார்கள். இதுக்கு எதிராக ஐநா சபை இவன் காட்டி கொடுத்த மாதிரி இருக்குது. என்ன பொறுத்தளவு நான் என்ன நினைக்கிறேன்னா, மக்கள் குமிஞ்சிருக்கிறாங்க அடிங்கடான்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. அவங்க சொல்லி 24 மணி நேரத்துக்குள்ள தாக்குதல் நடத்துறான். ஏன் உலக ராணுவத்தை எல்லாம் ஒண்ணு திரட்டு இஸ்ரேலுக்கு எதிராக போர் பிரகடனம் செய், அமெரிக்க எதிராக போர் பிரகடனம் செய்வதற்கு ஐநா சபை தயாரா? தயாரில்லை. காரணம் என்ன? அவங்க அப்படிதான் தொட்டிலையும் ஆட்டுவாங்க, புள்ளையும் கிள்ளுவாங்க. அவங்க ரெண்டு முகம் உள்ளவர்கள், நயவஞ்சகர்கள், இறை மறுப்பாளர்கள். அவர்கள் இறை மறுப்புக்கு தான் சாதகமாக இருப்பார்கள். அப்ப ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு நாங்க தாக்குதல் நடத்துறோம் என்ற பேர்ல இன்னைக்கு நீ செஞ்சது என்ன? எந்த அளவுக்கு நீ ஒரு காட்டு மிராண்டித்தனம் கொண்டவன், மனித மிருகம், மனிதர்களை வேட்டையாடக்கூடிய ராட்சசர்கள் என்பதை இந்த யூதர்கள் இஸ்ரவேலர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல. உலக நியாயம் என்று பாத்தீங்களா? ஒரு நியாயம் காட்டுற மாதிரி காட்டுவாங்க, உண்மையிலே அங்க நியாயம் இருக்காது, அது அநியாயமாக இருக்கும். உள்ள நுழைந்து தீர விசாரிக்க வேண்டும். விசாரிக்காத பட்சத்துல அவன் சொல்றது நியாயமாய் காட்டுவான். இவங்க 4 கோடி பேர் all eyes on Rafah and hashtag போட்டு இமேஜ் ஷேர் பண்ற நேரத்துல இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு இமேஜை ஷேர் பண்ணான். அது நிறைய பேருக்கு போகல. அது என்ன போட்டான் தெரியுமா? Where were your eyes on October 7th என்று கேட்டிருந்தார். என்னது? அக்டோபர் 7th Hamas நமக்கு தாக்குதல் நடத்தினாங்களே, அதுல 1600க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்களே, அந்த நேரத்தில் உங்களுடைய கண்கள் எங்கே இருந்தது? Cristiano Ronaldo all eyes on Rafah image share பண்ணி அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அவங்கள நோக்கி கேட்கிறாங்க, இஸ்ரேல்காரன் கேட்கிறான், டேய் உங்களோட கண்ணு எங்க இருந்துச்சுடா என்ற மாதிரி கிண்டலா கேட்கிறான். அப்போ அக்டோபர் 7ஆம் தேதி அப்பதான் இந்த போர் ஆரம்பிக்குது. கடைசியா இஸ்ரேலுக்கு எதிராக போர் செய்கின்ற நேரத்தில் ஹமாஸ் குழுவினர் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தினால் அதையும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். முஸ்லிம்கள் நியாயமான ஒரு பார்வையில் இருக்கணும். பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவது இஸ்லாமிய மார்க்கம் அங்கீகரிக்காது. போர் நெறியில் கூட மதகுருமார்களை கொலை செய்யாதீர்கள், பெண்களை கொலை செய்யாதீர்கள், சிறுவர்களை கொலை செய்யாதீர்கள், நீங்க சடலங்களுடைய முகங்களை கூட சிதைக்காதீர்கள் என்று சொன்ன ஒரு போர் நெறியை கற்றுத்தந்த மார்க்கத்தில் பொதுமக்களை இலக்காக வைத்து இஸ்ரேல்காரனா இருந்தாலும் நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய ஒருவனை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த முடியாது. அதை ஹமாஸ் செய்திருந்தால் அதுவும் தவறுதான். அதுக்காக நீ வந்து பழிக்கு பழி வாங்குறன்ற பேர்ல உன்ட 1600 மக்களுக்கு பதிலாக எத்தனை லட்சம் பேர் இங்க கொண்டு குவிச்சிருக்கிறாய். உனக்கு மனிதநேயம் இல்லையா? மனசாட்சி இல்லையா? அதை சிந்திக்க மாட்டேன்ற அவன் பாருங்க, ஒரு நாடா இருந்து சர்வதேசத்துல மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்காவுடைய துணையை பெற்றுக்கொண்டு ஐநா சபை என்னை எதிர்த்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி மார்த்தட்டி கொண்டு பெருமை எடுத்துக்கொண்டு அவன் பெருமையுடன் கர்வத்துடன் இந்த வேலைகளை செய்யறான். செய்யும் போது காரணம் கேட்டா மனிதநேயம் உள்ள உள்ளங்கள் உருகுகின்றவர்கள் ஏண்டா இப்படி அநியாயமாக ஒரு ஜெனோசைட் இன சுத்திகரிப்பு செய்கிறீர்கள் என்று காரணம் கேட்டா, அக்டோபர் 7 உனக்கு நினைவில்லையா? அக்டோபர் 7 அடிச்சல்ல உனக்கு நாங்க திருப்பி அடிக்கிறோம் என்ற மாதிரி அவனுடைய அந்த குரோதத்தையும் வைராக்கியத்தையும் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முஸ்லிம் உம்மத்துக்கு போதுமானவனாக இருக்கிறான். பாலஸ்தீன மக்களுடைய போராட்டம் அது மார்க்கம் சார்ந்த ஒரு போராட்டம் கிடையாது, அது அந்த நிலப்பரப்பு சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டம். 1948ஆம் ஆண்டுக்கு முன்பதாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கவில்லை. பிரிட்டிஷுடைய முழுமையான அனுசரணையோட அமெரிக்காவுடைய முழுமையான உதவியோட தஞ்சம் புகுந்து 6% பாலஸ்தீனத்துடைய நிலத்தை பிச்சை கேட்டு வாங்கி கொண்ட நாடோடிகள் இன்றைக்கு 95% மேற்பட்ட பாலஸ்தீன நிலத்தை அபகரித்துக் கொண்டு, பாலஸ்தீன பொருளாதாரத்தை சூறையாடி கொண்டு, பாலஸ்தீன பெண்களுடைய கற்புகளை பறித்துக் கொண்டு, பாலஸ்தீன குழந்தைகளுடைய உயிர்களை சிதைத்துக் கொண்டு பறித்துக் கொண்டு கொடூரமான மிருகங்களாக இருக்கிறார்கள் என்றா மேலொருத்தன் இருக்கிறான், அவன் விடமாட்டான். எவனுக்கென்றால் அல்லாஹ் நியாயம் கேட்பான். நியாயம் அல்லாஹ் கேட்க ஆரம்பித்தால் உன்னால் தப்பித்துக் கொள்ள முடியாது. உன்னால் தப்பிப்பதற்கு எந்த ஒரு இடமும் கிடைக்காது. உனக்கு தஞ்சம் புகுவதற்கு எந்த ஒரு இடமும் கிடைக்காது. அந்த ரப்புல் ஆலமீன் மேலே பார்த்து கொண்டிருக்கிறான். நமக்கு இதுக்கு குரல் எழுப்புறதா இருந்தா குரல் மட்டும் தான் எழுப்ப முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக இல்லாத பாலஸ்தீனத்துல நம்ம ஆக்கள் அடிச்சு பிடிச்சி இடத்த பிடிச்சாங்கன்னு போய் சொல்ல முடியாது. அடிதான் வாங்குறாங்க, நம்ம ஆக்கள் அடிதான் வாங்குறாங்க. அடி வாங்கினதுனால தான் இப்ப ரஃபால முடங்கி கிடக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலையில நீங்க எல்லாரும் மூமின்கள் என்ற வகையில், இரையச்சம் உள்ளவர்கள் என்ற வகையில் இறைவனிடத்தில் இரு கரங்கள் ஏந்தி இந்த இஸ்ரேல் அநியாயக்காரர்களுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் என்றென்றும் நிரந்தரமாக இறங்க வேண்டும் என்று நீங்கள் அவர்களுக்கு எதிராக பதுவா செய்ய வேண்டும். உங்களுடைய பகுதியை சேர்ந்த மஹல்லாக்களில் குனூத்துன் நாசிலாவை ஓதி இரு கரங்களை ஏந்தி அல்லாஹ்விடத்திலே இந்த மன குமுறல்களை முறையிட்டீர்கள் என்று சொன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு எதிராக படையெடுப்பதற்கு வானவர்களை இறக்கியாவது அவர்களை அழித்து நாசமாக்குவதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு முன்னால் அவர்களால் அணுவளவும் அசைய முடியாது என்பதை நிரூபிக்கும் விதத்தில் நம்முடைய துஆக்கள் நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் அவனுக்கும் மத்தியிலே திரையில்லை என்பதை தனது தூதர் மூலமாக வாக்களித்திருக்கிறான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த பாலஸ்தீன மக்களுக்காக கண்ணீர் விட்டு அழுது தொழுது அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியை வேண்டி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுமாறு கூடிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.